மாலத்தீவை எகிறி அடித்த இந்தியா. என்னது, உங்ககிட்ட நாங்க வந்து கெஞ்சினோமா? பார்த்து பேசணும். மாலத்தீவுடன் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை மேற்கொள்ள india தீவிர முயற்சி எடுத்து வருவதாக அந்த நாட்டு அமைச்சர் பெருமிதத்துடன் கூறியிருந்த நிலையில் அதற்கு காட்டமாக எதிர்வினையாற்றியுள்ளது india. மாலத்தீவுடன் எந்த ஒப்பந்தம் பற்றியும் தாங்கள் பேசவில்லை என்றும் அதற்கான தேவையும் கிடையாது எனவும் india தெரிவித்துள்ளது. சீனாவுடன் ஒட்டி உறவாடுவதற்காக நெருங்கிய நட்பு நாடான இந்தியாவை பகைத்துக் கொண்டது மாலத்தீவு. இதற்கு முன்பு மாலத்தீவுக்காக india செய்த உதவிகள் கணக்கிலடங்காதவை. மாலத்தீவுக்கு ஏதேனும் பிரச்சனை என்றாலும் தேவை என்றாலும் முதலில் வந்து நிற்கும் நாடு இந்தியாவாகவே இருந்தது. ஆனால் சீன ஆதரவு நிலைப்பாட்டை கொண்ட முகமது முய்சு மாலத்தீவு அதிபராக கடந்த வருடம் பதவியேற்றது முதல் இந்தியாவை விட்டு அந்த நாடு விலகிச் செல்லத் தொடங்கியது. மாலத்தீவு எதற்காக தன்னை விட்டு விலகுகிறது என்பதை புரிந்து கொண்ட இந்தியாவும் அதனை அதன் வழியிலேயே விட்டது. இந்த சூழலில்தான் இந்தியாவை சீண்டுவதற்காக நமது பிரதமர் நரேந்திர மோடியை மாலத்தீவு அமைச்சர்கள் சிலர் தரக்குறைவாக கிண்டல் செய்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டனர். அது மட்டுமில்லாமல் இந்திய ராணுவ வீரர்களை தங்கள் நாட்டிலிருந்தும் மாலத்தீவு அதிகாரிகள் வெளியேற்றினர். சீனாவின் உளவு கப்பலை இந்தியாவிற்கு அருகே நிறுத்த மாலத்தீவு அரசு அனுமதி அளித்தது. ஆனால் இத்தனை நடந்த போதிலும் 2 மாதங்களுக்கு முன்பு மாலத்தீவுக்கு பெரும் உணவு பஞ்சம் ஏற்பட்ட போது முதல் ஆளாக வந்து ஏற்றுமதி கட்டுப்பாடுகள் அனைத்தையும் தளர்த்தி டன் கணக்கிலான உணவுப் பொருட்களையும் அரிசி, கோதுமை போன்ற தானியங்களையும் கப்பல் கப்பலாக அனுப்பி வைத்தது. அதேபோல கடும் பொருளாதார நெருக்கடியில் சிக்கித் தவித்த மாலத்தீவிற்கு $50 மில்லியன் india வழங்கியது. மாலத்தீவின் திடீர் நண்பரான சீனாவோ இதனை வேடிக்கை மட்டுமே பார்த்தது. இந்தியாவின் இந்த உதவிகளைக் கண்டு மலைத்து போன மாலத்தீவு இந்தியாவிடம் மன்னிப்பு கேட்டது. பிரதமர் நரேந்திர மோடியை கிண்டல் செய்து எங்கள் நாட்டு அமைச்சர்கள் மிகப்பெரிய தவறை செய்துவிட்டார்கள், இனி இப்படி நடக்காது என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்தித்து மாலத்தீவு அமைச்சர் முசா ஜாமீர் அண்மையில் வருத்தமும் தெரிவித்தார். மேலும் தங்கள் நாட்டு பொருளாதாரமே இந்தியர்களை நம்பித்தான் இருப்பதாகவும் எதையும் மனதில் வைத்துக் கொள்ளாமல் தயவு செய்து மாலத்தீவுக்கு சுற்றுலா வருமாறு இந்தியர்களிடம் கெஞ்சினார் மாலத்தீவு சுற்றுலா அமைச்சர் இப்ராஹிம் ஃபைசல். நிலைமை இவ்வாறு சென்று கொண்டிருக்க மாலத்தீவு வர்த்தகத்துறை அமைச்சர் முகமது சயீத் 2 தினங்களுக்கு முன்பு ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அதாவது மாலத்தீவுடன் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை மேற்கொள்ள india தீவிர முயற்சி எடுத்து வருவதாகவும் அது தொடர்பாக india தங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் இந்தியாவின் இந்த கோரிக்கை குறித்து தாங்கள் பரிசீலித்து வருவதாகவும் மாலத்தீவு அமைச்சர் முகமது சயீத் பெருமிதம் தெரிவித்தார். மாலத்தீவு அமைச்சரின் இந்த பேச்சு ஆசிய நாடுகளை ஆச்சரியப்பட வைத்தது. பெரும் பொருளாதார நாடான india எதற்காக மாலத்தீவு போன்ற சிறிய நாட்டுடன் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை மேற்கொள்ள முயற்சிக்க வேண்டும் என்கின்ற கேள்வி அவற்றிற்கு எழுந்தது. இந்த நிலையில்தான் இந்த விவகாரம் குறித்து india காட்டமாக கருத்து தெரிவித்துள்ளது.
இது தொடர்பாக இந்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் கூறுகையில், மாலத்தீவுடன் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொள்வது குறித்தோ அல்லது வேறு எந்த விஷயம் குறித்தோ இந்தியா எந்த கோரிக்கையையும் மாலத்தீவிற்கு வைக்கவில்லை. அதற்கான தேவையும் இந்தியாவிற்கு கிடையாது. ஒருவேளை மாலத்தீவுக்கு அப்படி ஒரு தேவை ஏற்பட்டு அது குறித்து அந்த நாடு எங்களிடம் வேண்டுகோள் விடுத்தால் அந்த ஒப்பந்தம் பற்றி இந்தியா பரிசீலிக்கும் என ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்தார். குப்பை கூளங்களை பலூனில் நிரப்பி தென்கொரியாவிற்கு அனுப்பிய வடகொரியா. காரணம் தெரிஞ்சா ஆடி போயிடுவீங்க. வடகொரியா மற்றும் தென்கொரியா இடையிலான சூழல் தற்பொழுது சுமூகமாக இல்லை. இரு நாடுகளின் ஆதரவும் வெவ்வேறு திசையில் இருந்து வருகின்றது. இந்த நிலையில் ஏவுகணை, வெடிகுண்டு போன்ற ஆயுதங்களை தவிர்த்து குப்பை கூளங்களை அனுப்பி தென்கொரியாவை அச்சுறுத்தி வருகிறது வடகொரியா. கடந்த 70 வருடங்களாக வடகொரியா மற்றும் தென்கொரியா இடையிலான நிலைமை பிளவுடனே இருந்து வருகின்றது. அமெரிக்காவுடன் தென்கொரியா போடும் சண்டை வடகொரியாவை தள்ளி வைத்திருக்கின்றது. வடகொரிய நாடு ஒரு வல்லரசு நாடாகும். இந்த நாட்டை அதிபர் கிம் ஜாங் உன் ஆட்சி செய்து வருகிறார். அவரது ஆட்சி என்பது சர்வாதிகார ஆட்சியை விட பன்மடங்கு கொடுமையாக இருக்கும். கிம் தலைமையிலான ராணுவ சூழ்ச்சிகள் தென்கொரியாவை அவ்வப்போது ஆத்திரமடைய வைக்கும். அந்த வகையில் ஏவுகணை செலுத்துதல், ராக்கெட் ஏவுதல் என பல செயல்கள் இரு நாடுகளுக்கு நடுவில் நடக்கும். தற்பொழுது தென்கொரியா மீது வடகொரியா வெறுப்பை கக்க ஆரம்பித்திருக்கின்றது. ஆனால் வழக்கம் போல ஏவுகணைகள் மற்றும் குண்டுகளுடன் சீண்டாமல் பெரிய பெரிய ராட்சத பலூன்களில் கிம் அவரது நாட்டு குப்பைகளை நிரப்பி தென்கொரியாவில் வீசி பறக்கவிட்டு அந்த நாட்டை ஆத்திரமடைய வைத்திருக்கிறார். கடந்த செவ்வாய் இரவு முதல் புதன்கிழமை காலை வரை வடகொரியாவிலிருந்து பெரிய பலூன்கள் தங்கள் எல்லைக்குள் வந்திருப்பதை தென்கொரிய ராணுவம் கவனித்திருக்கின்றது. சியோல் மற்றும் கியோங்சாங் மாகாணங்களில் உள்ள சாலைகளில் எல்லையோரங்களில் இந்த வினோத மற்றும் ராட்சத பலூன்கள் காணப்பட்டதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பிளாஸ்டிக் பாட்டில்கள், பேட்டரிகள், சேதமடைந்த காலணிகள் மற்றும் பழைய காகிதங்கள் போன்ற குப்பைகளை கொண்ட 260 பெரிய பலூன்கள் வடகொரியாவிலிருந்து தென்கொரியா பக்கம் வந்ததாக கூறப்படுகின்றது. சில பலூன்களில் விலங்குகளின் கழிவுகளும் வந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதிகமான குப்பை பலூன்கள் வருகையால் தென்கொரிய மக்கள் அந்த நாட்டு அரசால் எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். பாதுகாப்பு படையினர், வெடிகுண்டு படையினர் மற்றும் இதர நிபுணர்களும் ஆங்காங்கே குவிக்கப்பட்டுள்ளன. இந்த பலூன்களை ஆய்வு செய்து வருகிறது தென்கொரியா மற்றும் ஐநா. மேலும் சந்தேகத்திற்கிடமான பொருட்கள் இருக்குமோ என தென்கொரிய அரசு அந்த நாட்டு மக்களை எச்சரித்துள்ளது. அவற்றில் உள்ள பொருட்கள் குடியிருப்புகள், விமான நிலையங்கள் மற்றும் சாலைகளுக்கு ஆபத்தை ஏற்படுத்தலாம் எனவும் எச்சரிக்கப்பட்டிருக்கின்றது. கிம் தலைமையிலான சர்வாதிகார வடகொரியா தொடர்ந்து செய்து வரும் நடவடிக்கைகள் சர்வதேச சட்டத்தை மீறுவதாகவும் மக்களின் பாதுகாப்புக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் தென்கொரியா விமர்சித்துள்ளது. இதனால் ஏற்படும் விளைவுகளுக்கு கிம் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் எச்சரித்துள்ளது. இதுபோன்ற மனிதாபிமானமற்ற அற்ப செயல்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் எனவும் தென்கொரிய தரப்பு தெரிவித்திருக்கின்றது. சகோதர நாடான வடகொரியா மற்றும் தென்கொரியா இடையில் இப்படியான சூழலே நிலவி வருகின்றது.